ஓம் ஸ்ரீ குருபியோ நம. இன்னைக்கு soundaryalahariயில் அடுத்ததாக 26வது ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். விரிஞ்சி பஞ்சத்துவம் விரஜதி ஹரிராப்னோதி விரதிங்கிற ஸ்லோகம். இப்போது இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால என்ன பலன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு கடுமையான பகை இருக்குது அப்படின்னா, பகைவர்கள் இருக்கா, இப்போ அதுலேருந்து வந்து அவ சமாதானமாகி வரணும்னா இந்த ஸ்லோகம் கை கொடுக்கும். ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னா அந்த நேரம் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணாலும் அவளுக்கும் இது கை கொடுக்கும். இந்த கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே இருக்கிறவா அதுக்கு செலவு பண்ணக்கூட கையில் வசதி கிடையாது, ஆனால் தீராத பழி ஏதோ ஒன்று வந்திருக்கு அப்படின்னா அதுலேருந்து காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் வந்து இந்த ஸ்லோகம். இதை எப்படிலாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, 6 அமாவாசை தொடர்ந்தாப்புல இந்த ஸ்லோகத்தை அமாவாசை அன்னைக்கு மட்டும் 300 தடவை பாராயணம் பண்ணி சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த சக்கரை பொங்கலை தானும் எடுத்துட்டு பிரசாதமாக மற்றவர்களுக்கும் அதை விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணிகிட்டே வர வர இந்த வந்து பகைமை நீங்கும். இந்த பெருசாக பகைமை இருக்கா பாரு, அவ அதெல்லாம் நீங்கி இந்த கஷ்டமெல்லாம் விலகி இந்த கோர்ட்டு கேஸ்லேருந்து விடுதலை ஆகும். இந்த மாதிரி பலனை கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். அமாவாசை அன்னைக்கு வந்து அம்மனுக்கு குங்குமம் வந்து அபிஷேகத்தை கொண்டு கொடுத்து அதை பண்ண வைக்கலாம். அடுத்ததா இது வந்து பிரளய காலத்திலும் கூட நமக்கு வந்து ஒரு கவச்சமாக இருக்கும். இப்போ இது ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டில் உண்டான பிரச்சனைக்கு இது பலன் கொடுக்கக்கூடியது. இதே ஒரு நாட்டை எப்படி காக்கும்ன்றது பார்த்தா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் அந்த மாதிரி போரோ ஒரு இதுவோ வரும்போது இந்த ஸ்லோகத்தை ஒரு ஒரு வீட்லையும் இந்த ஸ்லோகத்தை அவ யார் யாரெல்லாம் முடியுமோ அத்தனை பேரும் வந்து இந்த ஸ்லோகம் வந்து பாராயணம் பண்ணிகிட்டே வர வர அது எல்லாமா சேர்ந்து ஒரு யாகமாக மேலே கூடி வரும்போது அந்த போரே நின்று சமாதான சூழ்நிலையை வந்து உருவாக்கி தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். அத்தனை பவர்ஃபுல்லான ஸ்லோகம். இதை நீங்கள் நிச்சயமாக பாராயணம் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.